மூணாம் ஆண்டு பாக்கியம் சினிமா ஆண்டு விழா ரொம்ப ஒரு போராடி பதிமூணாவது வருஷம் ஒரு பத்திரிக்கை நடத்துறதுன்றது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. பாக்கியம் சினிமா இன்றைக்கி பதிமூணாம் ஆண்டு விழா அடியெடுத்து வச்சிருக்கு. அவருக்கு இந்த நேரத்தில் நன்றிகளை வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். நம்ம பொது சேவை வியாபாரி சங்கம் நிறுவன தலைவர் நான், என்னுடைய சங்கத்தில் பொறுப்பாளராக இருக்கிறாரு. நம்ம சங்கத்தினர் இந்த அளவுக்கு ஒரு சிறப்பாக பண்ணுறாருன்னும் போது பெருமையாக இருக்குது. அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். இன்றைக்கி வந்து பட பூஜையும் பண்ணுறார். அவருக்கு இந்த நேரத்தில் வாழ்த்துக்கள். அவருடைய போராட்டத்துக்கு வெற்றி அடைய என்னுடைய சங்க சார்பில் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
சரி, விஜய் விஜய் கூப்பிடு. பிரதர்ஸ் ரொம்ப வேண்டாம், சும்மா ஒரு ரெண்டு லைன் தான். ஆ ரொம்ப வேணாம், பிளேடு போடுறான்னு நினச்சிப்போம். படத்தை பற்றி பேசவா, பத்திரிக்கை பற்றி பேசவா?
படத்தை பற்றி
சரி, ரைட்டு, ஓகே. ரெடியா?
கொஞ்சம் அப்படியே
கரெக்டாக இருக்கா? ஓகே. ஆ
ஏன்னா கொஞ்சம் கேப் விட்டே நில்லுங்கண்ணா, ஃப்ரீயாக எடுக்கலாம்.
பிர பிரசாத் லேபில் மாதிரி ஏன் இங்கேயும் பண்ணுறீங்களே? இங்கே ஃப்ரீயாக இருக்குது. ஓகே. அனைத்து மீடியா நண்பர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் பணிவான வணக்கம். என்னுடைய பேர் விஜய். படத்துக்காக வின்ஸ்டார் விஜய்னு வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு நல்ல நாள், அதனால் ஒரு புது படத்தை தொடங்கணும்னு ஆசைப்பட்டு ராபின் ஹுட்டு, இது வந்து ஏற்கனவே பல லாங்குவேஜில் பல மொழிகளில் பல ஹீரோக்கள் நடித்த படம். நம்ம குறிப்பாக சொல்லப்போனால் நம்ம புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நடித்த மலைக்கள்ளனே இந்த படத்துடைய கதை தான். அதில் பார்த்திங்கன்னா பல பழைய ராஜாக்கள்கிட்ட திருடி, அரசர்கள்ட்ட திருடி இல்லாத மக்கள்கிட்ட கொடுப்பாரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உள்ள ஸ்மார்ட் கார்டில் ஏடிஎம் ராபரி மாதிரி பேங்கில் எப்படி ஈஸியாக திருடணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி இதில் வந்து நான் ஹீரோவாக நடிச்சிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி பூஜை போட்டிருக்கோம், ஸ்கிரிப்ட் ரெடியாக இருக்குது. ஒரு நெக்ஸ்ட் வீக் வந்துட்டு ஒரு ஃபோர் டேஸ் ஒரு ஃபஸ்ட்டு ஷெட்யூல் ஷூட்டிங் பிளான் பண்ணிருக்கோம். இதில் வந்து ஆர்டிஸ்ட் தேர்வு நடந்துகிட்ருக்கு. ப்ராப்பராக வந்து நம்ம பிஆர்ஓ இன்னும் ஒரு ப்ரெஸ் மீட்டில் அதை உங்களுக்கு கொடுப்பாரு. Thank you. வேறு எதுவும்?
நன்றி.
ரொம்ப நன்றி. முதல்ல போய் சாப்பிட.